தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் சொல்லுக்கு இணங்க மக்களை நேசி மக்களுக்காக சேவிசை என்பதற்கு ஏற்றாற்போல் தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இறந்தவர்களுக்கு குளிர்சாதன பெட்டி சவப்பெட்டி பெட்டி இவை அனைத்தும் சமூக ஆர்வலரான அன்னை வி ஜி சரவணன் அவர்களின் ஏற்பாட்டில் எந்தவித கட்டணமும் இன்றி சேவையாக வழங்கப்பட்டு வருகிறது இந்நிலையில் தெற்கு வாளவல்லான் பகுதியைச் சேர்ந்த அவர்கள் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வயது முதிர்வு காரணமாக காலமானார் அன்னருடைய பூத உடலை அடக்கம் செய்வதற்கான சொற்கரதம் மனிதம் நிலைக்க தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் ஜனநாயகனின் தீவிர ரசிகரான சமூக ஆர்வலர் அன்னை வி ஜி சரவணன் அவர்களின் சார்பில் எந்தவித கட்டணமும் இன்றி சேவையாக வழங்கப்பட்டது